உலகத்தில் உள்ள அனைத்து மனிதகுலத்திலும் மர்க்குரி பாதரசம் இதை பிரதானமாக புரிந்து கொண்டு பயன்படுத்தி மருத்துவம் செய்தவர்கள் தமிழ் பாரம்பரியம் மட்டுமே.
என்னங்க அது?
வணக்கம். கடந்த அஞ்சரை வருஷங்களாக ராஜேஷ் சார் நம்ம கூட நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு முக்கியமான ஜேர்னர் மருத்துவம். சார் இந்த அஞ்சரை வருஷங்களில் நிறைய பேர் இன்டர்வியூ பண்ணியிருக்காங்க, நிறைய தகவல்களை சொல்லியிருக்காங்க. அதை எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணி அதுலேருந்து ரிசல்ட்டும் பார்த்துருக்கோம். அப்படி இருக்கிற நிறைய வீடியோஸில் நம்ம முக்கியமான சில வீடியோக்களை செலக்ட் பண்ணி கொடுக்கறது தான் இந்த பெஸ்ட் ஆஃப் ஓஎஸ்பி தொடர். இதில் சார் பல சித்த மருத்துவர்களை சந்தித்து பேட்டி எடுத்திருக்காங்க. இந்த பெஸ்ட் ஆஃப் ஓஎஸ்பி தொடரில் நிறைய முக்கியமான வீடியோஸ் தொடர்ந்து அப்லோட் பண்ண போகிறோம். நன்றி.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ஏஎல்பி ஜோதிடம். ஏஎல்பியில் படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
ஸ்ரீ போகரின் சுகாலயா ரொமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ், சொரியாட்டிக் ஆர்த்தரைட்டிஸ், சொரியாசிஸ் முழுமையாக குணமாகிறது. தொடர்புக்கு triple nine four seven two four one two three.
நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது தமிழ் ரசாயனம்ங்கிறீங்க, ஹியூமன் கெமிஸ்ட்ரி, அதாவது வந்து மனித ரசாயனம்ங்கிறீங்க, அது என்ன? அது இது கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள்.
ரசாயனம்ன்றது வந்து ஒரு தமிழ் சொல்லுங்க, உங்களுக்கு தெரியும், நீங்கள் தமிழர் தான். ரசாயனம்னா ரச சயனம் என்று பொருள்.
ரச சயனமா?
ரச சயனம்.
சயனம்னா தூக்கம்ல?
சயனம்னா உறக்கம்.
ஆ,
உறக்கத்திலும் விழிப்புடன் இயங்கிக் கொண்டிருப்பது அதுதான் ரசத்தத்து.
சரி சரி, பாதரசம்.
ரசம்னா மர்க்குரி.
ஆ,
பாதரசம் எங்கும் நிறைந்த பரம்பொருள்.
என்னங்க
நாத விந்து கலாநிதி நமோ நமோ என்று பொருள்.
புரியலையே.
ரசாயனம் என்பது நவரசம் என்று தமிழில் ஒரு சொல் உண்டு.
அது இந்த சினிமாவில் நாங்கள் சொல்லுவோம் நவரசம்னு.
அந்த நவரசம் என்ற சொல் நீங்கள் சினிமாவில் பயன்படுத்துவதை பற்றி எனக்கு தெரியாது.
ம்
நவரசம் என்றால் ஒன்பது வகையாக பிரிப்பார்கள் தமிழர்கள் ரசத்தை.
ம்
அது பாதரசம், லவணரசம், உபரசம், சிட்டரசம், காந்தரசம், உலோகரசம், பாடாணரசம், பூதரசம், ஜீவரசம்.
என்ன சார் இது?
சினபார்லேருந்து எடுக்கிறது பாதரசம், லிங்கம்னு பொருள்.
என்ன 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 சினபாரா?
சினபார்ன்றது தரையிலேருந்து வெட்டி எடுக்கிற பொருள்.
ஓ சரி சரி சரி.
அதில் தொண்ணூறு சதவிகிதம் மெர்க்குரி. லவணரசம்னா, லவணம்னா உப்பு, உங்களுக்கு தெரியும், எத்தனையோ வகை உப்புக்கள் இருக்கிறது.
ம் தெரியாது. ஆமாம், உப்பு எத்தனையோ இருக்குது.
அதில் அந்த அந்த உப்புலேருந்து ரசத்தை நீங்கள் பிரித்து எடுக்கலாம், ரொம்ப கம்மி பர்சன்டேஜில் இருக்கும். உபரசம்னா மினரல்ஸ், அதுலேருந்து எடுக்கலாம். சிட்டம்னா ஃபெரஸ், அதுலேருந்து எடுக்கலாம். உலோகங்கள்னா மெட்டல்ஸ், அதுலேருந்து எடுக்கலாம். பாடானங்கள்னா டாக்ஸின்ஸ், அதுலேருந்து எடுக்கலாம். பூதரசம்னா காந்த பொருட்கள் இருக்குது, அதுலேருந்து எடுக்கலாம். பூதரசம்னா காற்றுலையும் ரசம் உண்டு, கடல் நீரில் ரசம் உண்டு.
ம்
ஜீவரசம் உடல் உற்பத்தி செய்யக்கூடிய ரசம். அது செவன்த் மெட்டபாலிக் ப்ராசஸில் போன் மேரோ வந்து உங்களுக்கு மர்க்குரி ப்ரொடியூஸ் பண்ணும்.
அது என்னது? அது என்ன சார் இது?
அந்த மெர்க்குரி தான் உங்களுடைய ஜீவரச ஆதாரம்.
ம்
இந்த எலும்பில் உள்ள மஜ்ஜை தயாரிக்கக்கூடிய இந்த ரசத்தை உயிர் ஆவியாக மாற்றி உடலுக்குள் உற்பத்தியாகும் ஒவ்வொரு உயிர் அணுக்களுக்கும் செல்ஸ், ஹியூமன் செல்ஸ், அதுக்கு மெமரி கொடுத்துனே இருக்கும்.
ம்
ஒரு லிவர் செல்லுக்கு அந்த மெமரி கொடுக்கணும், ஒரு ஸ்கின் செல்லுக்கு அந்த மெமரி கொடுக்கணும், ஒரு பிளட் செல்லுக்கு அந்த மெமரி கொடுக்கணும்.
ம்
அப்போ தான் அவங்க எங்கே போய் நான் யார், என் ஜாதின்னா எங்கே போய் சேர்ந்து நான் வேலை செய்யணும்னு அவங்களுக்கு தெரியும்.
சே
ஒவ்வொரு செல், இண்டிவிஜுவல் செல் உயிரணு எடுத்தீங்கன்னா அதில் வந்து ஸ்பேஸ் இருக்கும், வெற்றிடம் இருக்கும். அதுதான் வாயு இருக்கக்கூடிய இடம்.
வெற்றிடமா?
ம் ஸ்பேஸ் இருக்கும். அவ்வளோ சின்ன செல்ஸில் ஆர்கனல்ஸ்லாம் போக கொஞ்சம் காலி இடம் இருக்கும்.
புரியுது புரியுது.
அப்போ தான் அந்த வாயு அங்கே உட்கார முடியும். இதுதான் வந்து அதாவது ரசம் என்னும் இந்த அடிப்படை தத்துவத்தை தெரியாமல் மருத்துவம் செய்ய முடியாது. உலகத்தில் உள்ள அனைத்து மனித குலத்திலும் மர்க்குரி, பாதரசம் இதை பிரதானமாக புரிந்து கொண்டு பயன்படுத்தி மருத்துவம் செய்தவர்கள் தமிழ் பாரம்பரியம் மட்டுமே.
என்னங்க அது? வேற ஆயுர்வேதிக்கு, சித்தா, ம் இவன் ஹோமியோபதி, அலோபதி,
வேற எந்த இதுலையும் கிடையாது. கிடையாது கிடையாது கிடையாது. ம் கிடையாது. ஆ மெர்க்குரி கிட்டேயே போக மாட்டாங்க யாரும், போக மாட்டாங்க.
மெர்க்குரிட்டே போக மாட்டாங்க,
நம்ம அலோபதியில் தயாரிக்கக்கூடிய அந்த வேக்சின்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, இப்போ கூட கொரோனா கூட வேக்சின்லாம் ம் ம் அந்த மாதிரி நிறைய எக்கச்சக்கமான வேக்சின்ஸ் இருக்குது.
மெழுகும்பாங்க. ஓ, வேக்சின், ஆமாம். ஆ ம்
அந்த வேக்சினுடைய ஆயுளை கூட்டுறதுக்காக செல்ஃப் லைஃப் மர்க்குரியை யூஸ் பண்ணுறாங்க ராவா.
ம் ஓ,
மற்றபடி ரசாயன மர்க்குரி கிட்ட யாரும் போக மாட்டாங்க, பாதரசுக்கிட்ட யாரும் போக மாட்டாங்க.
யுனானியும் இல்லை.
ஆ கிடையாது கிடையாது.
ஓ
தமிழ் மருத்துவம் மட்டும்தான் ரசம் சம்பந்தப்பட்டது தான் தமிழ் மருத்துவம். அந்த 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 மர்க்குரியோடைய அந்த அடிப்படை அந்த தத்துவம் இல்லாமல் இயற்கையின் தத்துவமே அந்த மெர்க்குரி கீழே தான் இருக்குது எல்லாமே.
ம்
அதை பேஸ் பண்ணி தான் மருத்துவமே செய்ய முடியும். அதை வந்து எவ்வளவோ ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி கற்றுணர்ந்து பண்ணி எல்லாமே பண்ணி அந்த முக்கியமான பெரிய மருந்துகளெல்லாம் வந்து உங்களுக்கு ரசத்தின் அடிப்படையில் தான் அமையும்.
இந்த அறுபத்தி மூணு பாஷாணங்கள் நீங்கள் அதில் ஒரு நவ பாஷாணம் தானே நம்ம சிலை செஞ்சுருக்கோம்.
நவபாஷாணம்ன்றதெல்லாம் வந்து பெரிய சப்ஜெக்டுங்க, என்னன்னு சொல்லிடுறேன் உங்களுக்கு.
சரி. ம்
அந்த அந்த அறுபது அறுபத்தி நாலு பாஷாணத்தில் நவபாஷாணம் எதுன்னு இன்னைக்கு வரைக்கும் யாருக்கும் தெரியாது, எது ஒம்போதுன்னு தெரியாது.
ஆமாம் ஆமாம், புரியுது.
சரி, தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுப்போம்.
ம்
ஒரு பொருளோடு இன்னொரு பொருளை சேர்க்க வேண்டும்.
ம்
இப்போ ரசம் இருக்குது, ரசத்தோட மனோசலினா ரெட் அர்சானிக் அதை சேர்க்கணும்.
ம்
இது ரெண்டும் ஒன்னோட ஒன்று உறவாடணும், ரெண்டும் சேர்ந்து உறவு பொருளாக மாறணும்.
இட்ஸ் அது வந்து உங்களுக்கு அந்த அணு அட்டமிக் ப்ராசஸ், அது அட்டமிக் டெக்னாலஜி. ஒம்பது பொருளையும் ஒன்று சேர்த்து ஃபைனலாக உங்களுக்கு அது ஒரு பொருளாக மாறும்.
அது சாலிடாக வரணும், ஆ
சாலிடாக இருக்கும். இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் வந்து ஒவ்வொரு அணுவிலையும் புரோட்டானை வச்சு தான் பீரியாடிக் டேபிளில் நம்பர் கொடுத்துருப்பாங்க. ஹைட்ரஜனில் ஒரு புரோட்டான் தான் இருக்கும். அப்போ நம்மளுக்கு ஹைட்ரஜனுடைய பீரியாடிக் டேபிள் அட்டாமிக் நம்பர் வந்து ஒன்று. ஆக்சிஜனில் எட்டு இருக்கும், எட்டு.
ம்
இந்த மாதிரி உங்களுக்கு அப்படியே நீங்கள் வந்தீங்கன்னா மெர்க்குரியில் எழுபத்தி ஒம்பது இருக்கும், கோல்டில் எண்பது இருக்கும். இப்போது மெர்க்குரியில் இருக்கிற ஆட்டம்ஸ் எல்லாத்தையும் எடுத்து தனித்தனியாக ஒரு புரோட்டானை உள்ளே போட்டிங்கன்னா கோல்டு ஆகிடும். எண்பது வந்துடுச்சே.
என்னங்க என்ன சிம்பிளாக சொல்கிறீங்க?
அதுதாங்க ரசவாத கலை அந்த காலத்தில் அவங்க பண்ணது.
ஓ, ரசவாத கலைன்னு தமிழர்கள் வச்சுருந்தாங்க.
ரசவாத கலைன்றது நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. உங்கள் உடம்பு செய்து அதை.
ம்
ஒரு அரைக்கீரை எடுத்து சாப்பிட்றீங்க, அதில் இரும்பு சத்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த அரைக்கீரை என்பது ஒரு தாவரம். இந்த தாவரம் தன் வேரின் வழியாக பூமியில் ஊன்றி வளர்கிறது. இது ஒரு உயிரினம். இது வந்து தரையில் இருக்கிற அந்த இரும்பு சத்தை ப்ராசஸ் பண்ணி அந்த வேர் எடுக்குது. எடுத்து அதை ஒரு கனிம உப்பாக மாற்றி வைக்குது அந்த இலையில.
ம்
எதை? சிட்டத்தை. சிட்டம்னா ஃபெரஸ். ஃபெரஸ் தான் பூமியில் இருக்கிற அந்த இரும்பு தா தாது. அதை வந்து நீங்கள் டைரெக்டாக சாப்பிட முடியாது, லிவரால் அதை டைஜஸ்ட் பண்ண முடியாது.
ம்
அதனால் இந்த செடி வந்து அந்த ப்ராசஸ், அந்த ஃபெரஸை ப்ராசஸ் பண்ணி ஒரு கனிம உப்பாக மாற்றி அந்த இலையில வைக்குது. அதை தான் எடுத்துன்னு வந்து நம்ம சமைச்சு சாப்பிட்றோம். இங்கே ஹீட்டுனாலையும் உப்பு போடுறதுனாலையும் மற்ற இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்க்கறதுனாலையும் அதனுடைய பொட்டன்சியெல்லாம் குறைஞ்சிரும். ஒரு முப்பது நாற்பது பர்சன்ட் கூட கிடைக்காது. என்ன கிடைக்குதோ அது உள்ளே போய் ஜீரணமாகி ரத்தத்துக்கு போகும்பொழுது உடல் வந்து ஒரு பெரிய லேப் அது பார்க்கும்.
ம்
ஏய், இது இந்த கனிம உப்பு இரும்பு சம்மந்தப்பட்டதாச்சேன்னு சொல்லி தன்னுடைய டிபார்ட்மெண்ட்டை வச்சு அது ரெகக்னைஸ் பண்ணி அதை வந்து உங்களுக்கு இரும்பு சத்தாக மாற்றிக்கும்.
ஓ
இதுதான் ரசவாதம். ஒரு குளுக்கோஸை ஒரு ம உயிரணு, ஒரு ஹியூமன் செல் வந்து அடினோசைன் ட்ரை பாஸ்பேட்டாக மாற்றுது.
ம்
குளுக்கோஸ் எங்கே இருக்குது? அடினோசைன் ட்ரை பாஸ்பேட் எங்கே இருக்குது?
ம்
இது என்ன அப்போது உங்களுக்கு அட்டமிக் இது மைட்டோகாண்ட்ரியாவில் நடக்குது அது வேலை.
என்னங்க நம்ம உடம்பை வந்து இது மாதிரி ஃபேக்ட்ரி மாதிரி சொல்கிறீங்க?
மைட் மைட்டோகாண்ட்ரியான்னு ஒன்று இருக்கும் ஒரு செல்லுக்குள்ளே.
ஆ
அது உள்ள குளுக்கோஸை ரெண்டாக உடச்சி பெரோவைட்டுன்னு சி சிக்ஸை சி த்ரீ ஆக்கி ஒரு நேனோ டியூப் வழியாக அனுப்பும் உடம்பு உடம்பு உள்ள அந்த செல்லுக்குள்ளே செல்லுக்குள்ளே இருக்கிற மைக்ரோ மைட்டோகாண்ட்ரியாவில் அங்கே வந்து ஒரு அஞ்சு காம்ப்ளெக்ஸ் ஸ்ட்ரக்சர் இருக்கும், protein structure, C one C two C three C four C five. அது உள்ளே வரும். வந்த உடனே அதுக்கு பேர் எலக்ட்ரான்ஸ் டிரான்ஸ்போர்ட் செயின்னு பேர். புரோட்டானெல்லாம் எடுத்துகிட்டு எலக்ட்ரான்ஸை மட்டும் ரன் பண்ணும்.
என்னங்க யூனிவர்ஸ் மாதிரி சொல்கிறீங்க?
ஒவ்வொரு குவாண்டம் பயாலஜியில் போனால் நீங்கள் பார்க்கலாம், ஒவ்வொரு கம் நம்மளால் புரிஞ்சிக்கவே முடியல அதை. ஒவ்வொரு கம்பார்ட்மெண்ட்லேயும் C one C two C three C four C ஃபைவ்ல six thousand six thousand to nine thousand R P M nano motors இருக்குது.
எப்பா
அந்த நேனோ மோட்டார்ஸ் தான் அந்த அணுவை பிரித்து எலக்ட்ரான்ஸை மட்டும் ரன் பண்ணுது, புரோட்டான்ஸை பூரா எடுத்துக்குது. கன்வர்ஷன் ஆஃப் அட்டமிக் ஸ்டேஜ் அங்கே வருது. ஒரு அணுவை இன்னொரு அணுவாக மாற்றுகிறது.
என்ன சார்?
உலகத்தில் உள்ள அனைத்து விஞ்ஞானமும் எந்த துறையாக இருந்தாலும் சரி, இன்று வரை மனிதன் தன் அறிவின் ஆற்றலினால் கண்டெடுத்த இந்த நவீன விஞ்ஞானத்தில் ஒவ்வொரு துறையிலும் என்னெல்லாம் நாம் கண்டுபிடித்திருக்கிறோமோ அது மனிதனுக்கு உடலுக்கு உயிர் கலந்த இந்த உடலின் இயக்கத்தில் நடக்கக்கூடியதை தான் நாம் வெளிப்படுத்துகிறோம்.
ம் ம்
உங்கள் ராக்கெட்லேருந்து எல்லாமே
அப்பா எல்லாமே நமக்குள்ள இருக்கிறதா அண்டத்தில் இருக்கிறதா பிண்டத்தில் இருக்குங்கிற மாதிரி.
ஆமாம்.
இப்போ இந்த நவ
உங்களுடைய ஒவ்வொரு ஆர்கனும் ஒரு ஒரு ரிதமில் வேலை செய்யும். அதுக்கு ஒரு ஃப்ரீக்குவன்சி ஆஃப் சவுண்ட் உண்டு.
ஆ ம்
அதுதான் உங்கள் சரிகம பதனி, அதுதான் உன் இசை.
ஓ சரிங்க பாப்பா தனி சாதானா?
ஆ உன் இசை, நடனம், மருத்துவம், வர்மம் எல்லாம் நீங்கள் என்ன ஒரு கெமிஸ்ட்ரி எடுத்துங்க, ஃபிசிக்ஸ் எடுத்துங்க, என்ன ஒன்றா கிராவிட்டி எடுத்துங்க, ஃப்ளையிங் எடுத்துங்க, ஏவியேஷன் எடுத்துங்க, என்ன ஒன்றா எடுத்துங்க, மனித ரசாயனத்துக்குள்ளே என்ன நடக்குதோ, மனிதன் எலக்ட்ரிசிட்டி இருக்குது, அட்டாமிக் ப்ராசஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஆ என்னங்க
இதுதான் வந்து வெளியில் வர முடியும்.
சே ஆ அடாடா.
இவ்வளோதான் மொத்த சயின்ஸும். அதனால தான் நம்மளால் அந்த மனித ரசாயனத்தை படிக்க முடியல இன்னைக்கு வரைக்கும்.
இப்போ நவ பாஷாணம் நீங்களே மிச்சம் உள்ள ஐம்பத்தி நாலு பாஷாணம் எங்கே?
நவபாஷாணம்ன்றது வந்து ஒம்பது பாஷாணத்தை, பஞ்ச பாஷாணம் சேர்ந்தா உயிர்.
ஓஹோ,
நவபாஷாணம் என்பது அந்த ஒம்போதை செலக்ட் பண்ணி அவங்க எடுக்கிறாங்க, அதை ஒரு பொருளாக மாற்றுகிறார்கள்.
அது போகர் எடுத்து.
Amalgamating all the atoms into one atom.
அடா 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 அடா. அதை போகர் செஞ்சாரா?
அதை போகர் செஞ்சதாக குறிப்புகள் இருக்கிறது, அதுக்கு வரலாறு இருக்கிறது, எல்லாமே இருக்குது.
குறிப்புகள் இருக்கு. இப்போ இந்த ஐம்பத்தி நாலு பாஷாணம் என்னன்னே தெரியாது யாருக்கும்.
ஒம்பது எல்லா பாஷாணத்தை பற்றியும் தெரியும், எல்லா பாஷாணத்தினுடைய கேரக்டரிஸ்டிக் ட்ரேட்டும் எழுதியிருக்காங்க, எதை எதை எப்படி எப்படி பயன்படுத்தணும்னு எழுதியிருக்காங்க, எதை எதை எப்படி எப்படி தூய்மைப்படுத்தணும்னு எழுதியிருக்காங்க, எதை எதை எப்படி எப்படி தூய்மைப்படுத்திய பிறகு மருந்து செய்யணும்னு எழுதியிருக்காங்க, எல்லாம் இருக்குது. செய்யறதுக்கு ஆள் இல்லை,
ஓஹோ, அது கட்டாகி போச்சு. ஆ ஆ
கட்டாயி போச்சு இல்லை. ஒரு ஒரு அதாவது எந்த ஒரு விஞ்ஞான பிரிவாக இருந்தாலும், அது நவீன விஞ்ஞானமாக இருக்கலாம், பண்டைய விஞ்ஞானமாக இருக்கலாம், இன்றைக்கி வேறு விஞ்ஞானம், எந்த ஒன்றா இருக்கலாம், எல்லாமே மனித அறிவாற்றலிலிருந்து வெளிப்படக்கூடியது தானே. எல்லாத்தையுமே மனுஷன் தானே கண்டுபிடிக்கிறான்.
ஆமாம் ஆமாம்.
புதுசாக நம்மளுக்கு யாரும் வந்து கொடுக்கலையே, எல்லாம் பூமிக்குள்ளே இருக்கிற பொருளை தானே நம்ம எடுத்து செய்கிறோம். ஆகாயத்துலேருந்து ஒன்றும் வரலையே, எதுவும் வரலையே உங்களுக்கு.
ம்
இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து மனுஷன் கண்டுபிடிச்சது தான். ஒரு காலத்தில் உயர்ந்து இப்போ இரநூறு வருஷம் முன்னாடி பின்னாடி போயிடுவோம்.
ம் இல்லை இல்லை
ஏது ஹாஸ்பிட்டல், ஏது டாக்டர், ஏது medicine, ஏது சர்ஜரி, அப்போ எப்படி வாழ்ந்தான்?
இல்லை.
சரி, ரெண்டு லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி போயிடுவோம். அன்னைக்கு என்ன இருந்ததுன்னு நமக்கு என்ன தெரியும்?
ஸோ மனித மனிதகுலம் தோன்றிய காலத்திலிருந்து மருத்துவமும் ஒரு அங்கமாக இருந்திருக்கிறது பல விதங்களில். ஒரு காலகட்டத்தில் இந்த தமிழ் மருத்துவம் ஒரு தலை சிறந்த ஒரு விஞ்ஞானத்தின் அடிப்படையில் அந்த கலை உயிரோட்டம் உள்ள ஒரு கலை இன்றும் உண்டு. நம்ம போய் படிக்கிறது இல்லை யாரும்.
அது சித்தர்கள் தான் கண்டுபிடிச்சாங்களா?
தமிழ் சான்றோர்கள் அவங்கள சித்தர்னு நீங்கள் கூப்பிடலாம், என்ன ஒன்றா கூப்பிடலாம்.
தமிழ் சார்ந்தார்கள். ம்
எப்படி வந்து ஒரு ஒரு பெரிய பெரிய இப்போ மார்கோனி ரேடியோ கண்டுபிடிச்சாரு, ரைட் பிரதர்ஸ் ஏவியேஷன் கண்டுபிடிச்சாங்க.
ம் ஆமாம்
அந்த மாதிரி பல மேற்கத்தியர்கள் வந்து கொடுத்துட்டு போன அந்த பேசிக் பிரின்சிபலை வச்சு தானே இன்றைக்கி சயின்ஸ் இவ்வளோ பெருசாக இருக்குது. அது மாதிரி ஒவ்வொரு துறையிலையும் ஒருத்தர் ஒருத்தர் பெருசாக விளங்கி அந்த ஆயக்கலைகள் அறுபத்தி நாலையும் படித்து அதில் பாண்டித்யமாகி அவங்களுடைய அதாவது விஞ்ஞானம் வேறு, மெய்ஞானம் வேறு.
ஆமாம் ஆமாம். ம்
மெய்ஞானம் தான் நான் சொன்னது உடலுக்குள் நடக்கும் நிகழ்வுகள்.
ஓஹோ, சரி சரி.
இதை புரிந்து கொண்டால் இயற்கையை புரிந்து கொள்ள முடியும்.
ம்
ஏனால் இயற்கையின் உயரிய ஒரு கட்டமைப்பு தான் மனித உடல்.
மனித குணம்.